Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் கிராஃபிக் டிசைனர்ஸுக்காகவே உருவாக்கப்பட்ட கிராஃபிக் டிசைனர்ஸோட ஒர்க் ஃப்ளோவை ஈஸியாக்குன Canvaவை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் what is Canva, Canvaவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, Canvaல எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, அதோட Canvaவோட டூல்ஸுக்கான இன்ட்ரடக்ஷனோட சேர்த்து எப்படி ஒரு சிம்பிளான லோகோவை க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். I am Kavinath from Tamil Tech Hunter.
இப்போ நம்ம Canvaவை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்மளோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு Chrome browser use பண்ணுறேன். இதில் வந்து இப்போ நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் Canva for download அப்படின்னு. இப்போ அதில் ஃபர்ஸ்ட் வர இந்த வெப்சைட்டில் எனக்கு டவுன்லோட் Canva for Windows அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே இது டவுன்லோட் ஆகும். இப்போ நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால நான் இதை கேன்சல் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படி டவுன்லோட் ஆகின உங்களோட ஃபைலை நீங்கள் உங்களோட டவுன்லோட்ஸில் போயிட்டு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த டவுன்லோட் ஆகின இந்த Canva setup ஃபைலை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணி இப்போ Canva setup install ஆகுது. இப்போ வந்து நம்ம ப்ரௌசரை யூஸ் பண்ணி இதை வந்து லாகின் பண்ணணும். இப்போ நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். இது வந்து என்னோடய கூகுள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நான் லாகின் பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட கூகுள் அக்கௌண்ட்ஸை யூஸ் பண்ணி லாகின் பண்ணலாம். இப்போ அப்படி ப்ரௌசரில் லாகின் ஆகின பிறகு உங்களுக்கு கண்டினியூ பண்ணவான்னு கேட்கும் Canvaல எஸ் பண்ணுங்கள்.
Canvaவை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண பிறகு Canvaவோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த Canva ஸ்டார்டிங்கில் நான் எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ண நேரம் இதில் வந்து ட்ரக் அண்ட் ட்ராப் பண்ணி டிசைனிங்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து இதில் கூகுள் ஷீட்ஸ் மாதிரி, கூகுள் டாக்ஸ் மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. Presentation, photo editors, video editors, website design பண்ணுற இந்த மாதிரியான டூல்ஸும் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த இயரில் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா Canvaவோட AI. இந்த AIயை யூஸ் பண்ணி நமக்கு வெப்சைட்ஸ்க்கான கோடிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கலும், அதோட நிறைய விதமான கோடிங்ஸை நம்மளுக்கு அந்த AI மூலமாக நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிக்கொள்ள முடியும். நமக்கு இப்போ இதில் இந்த க்ரியேட்டை கிளிக் பண்ணுறது மூலமாக புதுசாக ஒரு டிசைனிங்கை உருவாக்க முடியும். இப்போ இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டாக இந்த ரேஷியோஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெசன்டேஷனுக்கானது, வீடியோ, இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் போர்ட்ரேட் போஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் ஷீட், அந்த மாதிரியான பல டெம்ப்ளேட்ஸ் வந்து நமக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. இதில் AI மூலமாகவும் நம்மளுக்கு டெம்ப்ளேட்ஸ் ஜெனரேட் பண்ணி நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிக்கவும் முடியும். அந்த AI create பண்ண டெம்ப்ளேட்ஸை நம்மளுக்கு ரீக்ரியேட் பண்ணவும் முடியும். இதில் எஜுகேஷன், ஷீட்ஸ், டாக்குமெண்ட் அந்த மாதிரியான இங்கிட்டும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து Canva AI. இந்த Canva AI ஆப்ஷனை கிளிக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இதில் கோடிங் பண்ணிக்கொள்ள முடியும், video editing, image generating, codings பண்ணிக்கொள்ள முடியும், வீடியோ ஜெனரேட் பண்ணுறது, இமேஜ் ஜெனரேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான போஸ்டர்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணி எடுத்துக்கிறது, அதை ரீடிசைன் பண்ணுறது, இதெல்லாமே இந்த Canva AI மூலமாக நம்மளுக்கு செஞ்சு கொள்ள முடியும். இதில் வந்து நான் இப்போ ஒரு இமேஜ் ஜெனரேட் பண்ணி நான் காட்டுறேன். இதில் இமேஜ் ஜெனரேட் பிளேன் ஒன்று மூணு க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி ஒரு இமேஜ் ஜெனரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து இப்போ இந்த ப்ராம்ப்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நான் ப்ராம்ப்டை டைப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஜென்ரேட் பண்ணுவோம். இந்த மாதிரியானதான் நானும் யோசித்தேன். இந்த மாதிரி இது க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இதில் வந்து ஃப்ரீயான வேர்ஷனும் இருக்குது, நம்மளுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி யூஸ் பண்ணுற வேர்ஷனும் இருக்குன்னு நான் முன்னுக்கே சொல்லியிருப்பேன். இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு இந்தளவு ரெசல்யூஷன் இருக்குது. இதில் வந்து என்னோடது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி தான் இருக்குது. இதில் வந்து ஃப்ரீயானவங்களுக்கு இந்த மாதிரி ரெசல்யூஷன் ஹையாக இருக்காது. இந்த கேன்வாவோட AI use பண்ணி நம்ம வந்து இப்போ ஒரு போஸ்ட்டை நம்ம ஜெனரேட் பண்ணலாம். ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரியான போஸ்டர் தான் இப்போ எனக்கு தேவை. டைப் பண்ணிக்கிறேன் அது எப்படி கிடைக்கணும்னு. இப்போ நான் இதை இப்படி டைப் பண்ணிக்கிறேன். இப்போ ஜென்ரேட் பண்ணுது. ஒரு பர்கர் ஷாப்புக்கான மாதிரியான ஒரு ப்ராம்ப்டை தான் நான் கொடுத்தேன். எஸ், அதே மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கு. இதில் வந்து நம்ம இதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இது க்ரியேட் பண்ணியிருக்கிற இந்த போஸ்டரை நம்ம வந்து எடிட் பண்ணுறதுக்கு யூஸ் Canva எடிட்டரை கிளிக் பண்ணி நம்மளுக்கு இதை எடிட்டும் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற இந்த இமேஜஸ் இதை நம்மளுக்கு எடிட் பண்ணலாம், இந்த டெக்ஸ்ட் எடிட் பண்ணலாம், இந்த டிசைன்ஸ் எடிட் பண்ணலாம், இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் நம்மளுக்கு எடிட் பண்ணிக்கலாம்.
Welcome to Burger Tree, delicious burger experience. இதுக்கான இந்த டெக்ஸ்ட்டையும் அதே க்ரியேட் பண்ணியிருக்கு. இதில் நம்மளுக்கு இந்த டிசைன்ஸ் பிடிக்கல அப்படின்னா இன்னும் டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த மோர் டிசைன்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம கிளிக் பண்ணி இன்னும் டிசைன்ஸ் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஒன்று பார்த்துக்கலாம், இந்த ஏஐ வந்து மற்ற ஜெனரேட்டிவ் ஏஐஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இது இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சிம்பிளான ஒரு லோகோ ஒன்று க்ரியேட் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து லோகோ நம்ம இப்போ ரெண்டு டைப்பாக க்ரியேட் பண்ண போகிறோம். இதில் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏஐ யூஸ் பண்ணி ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளாவே ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். Canva AI use பண்ணுவோம். இப்போ நான் இதை டைப் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஜெனரேட் பண்ணுது லோகோவை. ஓகே, இது இந்த மாதிரியான லோகோஸை க்ரியேட் பண்ணியிருக்கு. நம்ம மோர் டிசைன்ஸ் கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நல்ல நல்ல டிசைன்ஸ் எல்லாம் வந்துருக்கு. இதில் நாம் இதை செலக்ட் பண்ணலாம். இது ஏஐ ஜெனரேட் பண்ண லோகோ. இப்போ நம்ம வந்து ஒரு லோகோவை எடிட் பண்ணலாம். இதில் நிறைய டெம்ப்ளேட்ஸ் நம்மளுக்கு பார்த்துக்கணும். இதில் வந்து என்னோட இது வந்து ப்ரீமியம் அக்கௌண்ட்னால நம்ம எனக்கு இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணலும். பட் ஃப்ரீ அக்கௌண்ட்ஸில் இந்த மாதிரி அவ்வளோத்தையும் யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. இதில் வந்து இங்கே எனக்கு டிசைன்ஸ் அப்படி இருக்கிறதுல இதில் நம்மளுக்கு டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பார்த்துக்கொள்ள முடியும். இதில் எலிமெண்ட்ஸ்னு இருக்கிறதுல நமக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ், இந்த மாதிரியான அந்த கிராஃபிக்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கொள்ள முடியும். ஸ்டிக்கர்ஸ், இது வந்து டெக்ஸ்ட் ஃபுல்லாகவே டெக்ஸ்ட் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இது நம்மளோட பிராண்டுக்கானது அப்படின்னா லோகோவை க்ரியேட் பண்ணி ஐகான்ஸ் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து அப்லோட் பண்ணுற இமேஜஸ்க்கானது இந்த அப்லோடுங்கிற ஆப்ஷன். நெக்ஸ்ட் இந்த டூல் வந்து ஒயிட் போர்ட் மாதிரி இதில் வந்து நம்மளுக்கு பென் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணுறது அந்த மாதிரியான யூசஸ்க்கு இது. அதுக்கப்புறம் இது நம்ம செஞ்ச ப்ரீவியஸ் ப்ரொஜெக்ட்ஸ் இதெல்லாம். அடுத்து கேன்வாவுக்கான ஆப்ஸ் இருக்குது. ஏஐ வாய்ஸ், வீடியோ எடிட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி.
இது மேஜிக் மீடியா. இது வந்து AI use பண்ணி நம்மளுக்கு தேவையான கிராஃபிக்ஸ், இமேஜஸ், வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது. இதில் வந்து இப்போ நம்ம அந்த நமக்கு இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஜெனரேட் பண்ணுறதுக்கு கொடுத்த அந்த டெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்டூடியோ. அந்த ஸ்டூடியோவுக்கான ஒரு லோகோ தான் நம்ம க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஸ்டூடியோ நேம் வந்து ஜான் கிளிக். இப்போ AI வந்து இப்படி க்ரியேட் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம அதை வந்து க்ரியேட் பண்ணலாம். இதில் டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணி நான் இப்போ இது வந்து ஜான் கிளிக் அப்படிங்கிற இந்த டெக்ஸ்ட்டை நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்டூடியோனால் நம்ம ஒரு கேமரா மாதிரியான ஒரு ஐக்கானை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இமேஜை யூஸ் பண்ணிக்குவோம். இதில் வந்து இந்த ஃபொண்ட்டுக்கு நம்ம கலரை சேஞ்ச் பண்ணலாம். இந்த ஃபொண்ட்டுடையும் கலரை சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ இந்த லோகோவுக்கான பேக்ரவுண்டை நம்ம இந்த எலிமெண்ட்ஸில் இப்படி சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் இப்போ இந்த நம்ம நேமில் கிளிக் அப்படிங்கிறதோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ இது வந்து நம்ம க்ரியேட் பண்ண சிம்பிளான ஒரு லோகோ. இதில் இப்போ AI create பண்ணது இந்த லோகோ, இது நாம் நார்மலாக க்ரியேட் பண்ணது. இப்போ இந்த மாதிரியான ரெண்டு லோகோஸ் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து AI create பண்ணது நல்லாவே இருக்குது. இது வந்து நம்ம க்ரியேட் பண்ணது. இந்த மாதிரியான டிசைனிங்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கேன்வாவுக்கான ஒரு சீரீஸை கண்டிப்பாக பண்ணலாம். அந்த சீரீஸில் நம்ம எப்படி போஸ்டர்ஸ் டிசைனிங் பண்ணுறது, canva AI use பண்ணுறது, அதுக்கப்புறம் இதில் உள்ள டூல்ஸ், இதெல்லாத்தையும் நம்ம டீப்பாக லேர்ன் பண்ணலாம்.
ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு கேன்வாவோட பேசிக்ஸான டூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட்டில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான டெக் ரிலேட்டட் கண்டென்ட்டுக்கு Tamil Tech Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Kavinath from Tamil Tech Hunter.